என்னை விட அவளை ஆயிரம் மடங்கு பிடிக்கும் என்றாய். ஏனோ மனம் சுக்கு நூறாய் உடைந்து சிதைந்ததைப் போல் ஓர் உணர்ச்சி வலிக்கிறது. மனம் அதிகம் வலிக்கிறது. நீ என்னை வெறுக்கிறேன் என்ற போது உண்டாகாத வலி இப்போது வருகிறது. அவ்வளவு பிடிக்குமா அவளை? பொறாமையாயிருக்கிறதடா. முகம் தெரியாத அவள் மீது அதிக பொறாமையாயிருக்கிறது. நினைத்து பார்க்கவும் தைரியமில்லை. எந்த அளவிற்கு காதலித்திருப்பாய் அவளை? அதனை தெரிந்ததும் எனது எதிர்பார்ப்புகள் சுக்கு நூறாய் உடைந்து சிதைந்தது. மனக்கோட்டைகள் விழுந்து சிதறியது. ஆகாயம் தலைமேல் விழுந்தது போன்று, பூமி இரண்டாக பிளந்தது போன்று தலை சுற்றி கண் இருண்டது. ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இப்பொழுது நினைத்தாலும் தலை சுற்றி மயக்கம் வருகிறது. இப்படியே உயிர் போகக்கூடாதா? எதற்காக கேட்டேன் என்றாகிவிட்டது. உன்னை மட்டும்தான் பிடிக்கும் என்று ஒரே ஒரு பொய் சொல்லி இருக்கலாமே. என் உயிர் நிம்மதியில் உறைந்திருக்கும். பேசிய மூன்று மணி நேரத்தில் அவளை காதலிக்கிறேன் என்றாயா? அந்த அளவிற்கு பாக்கியசாலியா அவள்? நான் மட்டும் ஏன் எப்பொழுதும் துரதிருஷ்டவாதியாய்? வலிக்கிறது அன்பே. இந்த வலிக்கு மருந்தொன்று இருந்தால், இந்த வலியின் வடுவை மறக்க முடிந்தால் எவ்வளவோ நன்மையாயிருக்கும். உன்னை விட அவளை ஆயிரம் மடங்கு பிடிக்கும். இந்த ஒற்றை வரி என்னை ஒரேடியாய் கொன்று புதைத்து என் ஆசைகளுக்கு சமாதி கட்டிவிட்டது. அதற்கு பிறகு நீ பேசிய எதுவும் என் காதில் விழவில்லை. நான் அழவில்லை, அழவும் மாட்டேன். ஆனால் கண்ணீர் மட்டும் வந்தது.
மூன்று மணி நேரத்தில் அவளிடம் காதல். மூக்கால் அழுதாலும் என் மீது வரவில்லை. புரிகிறது, காதல் இயற்கையானது. அதற்கு கூட என் மீது அனுதாபம் இல்லை. இனி நீ பிடிக்கும் என்றாலும் என் மனம் மாறப் போவதில்லை. உன் மனதில் வேறொருத்தி இருக்கும் போது நான் ஆசை கொள்வது முறையல்ல. இன்னமும் வலிக்கிறதடா, இதயம் வீங்கி வலிக்கிறது. இடி தாங்கும் இதயம் இந்த வலி தாங்க மறுக்கிறது. ஆயிரம் மடங்கு பிடிக்குமா அவளை? உண்மையாகவா? என்னை விடவா? ஐயோ, தாங்க முடியவில்லையே, என்னால் ஏற்க இயலவில்லையே. ஆயிரம் மடங்கு என்பது எவ்வளவு அதிகம்! என்னை விட ஆயிரம் மடங்கு என்றாயே, அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லையே. யதார்த்தத்தை எதிர்கொள்ள முடியாமல் நான். பரவாயில்லை, இந்த வழி எனக்கு பழகிவிடும். நீ மகிழ்ச்சியாயிருந்தால் அதுவே எனக்கு போதும். இனி உன்னை தொந்தரவு செய்ய மாட்டேன், உன் வாழ்க்கையில் குறுக்கிட மாட்டேன். உன்னை விட்டு விலகி இருப்பது கடினம்தான், ஆனால் அதுதான் நல்லது. உன் மீது நான் கொண்ட காதலுக்கும் அவள் மீது நீ கொண்ட காதலுக்கும் உன்னை நான் விலகி இருப்பது நல்லது. ஆயிரம் மடங்கு என்றாயே, அதன் அர்த்தம் எனக்கு புரிகிறது. குழந்தையின் பசி பெற்றவள் அறிவாள், காதலின் வலி நானும் அறிவேன். உன்னை விட ஆயிரம் மடங்கு பிடிக்கும். இந்த வரி என்னுள் ஆழமாய் பதிந்து விட்டது. இன்னமும் வலிக்கிறது அன்பே, வலித்துக் கொண்டே இருக்கிறது. ஒரு கால் நான் இறந்து விட்டால் என் சமாதியில் எழுதச் சொல்லுங்கள், இவளை விட அதிகமாக உன்னை எவராலும் காதலிக்க முடியாதென்று. ஆயிரம் மடங்கு அல்ல, பத்தாயிரம் மடங்கு அதிகமான காதல் உன் மீது எனக்கு உண்டு. அதனால் விலகிச் செல்கிறேன்.